வணக்கம், ஆர் கே டில்லிபாபு பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. இன்றைக்கு நாம் பேசப் போகின்றது விகாரி வருட பொது பலன். விருச்சிக ராசிக்கு விகாரி வருட பலன்களை பார்ப்போம். இந்த விகாரி வருடம் உங்கள் ராசிக்கு பாக்கியஸ்தானத்திலே, அதாவது ஒன்பதாம் இடத்திலே லக்னம் பிறக்கிறது, ராசியும் பிறக்கிறது. அதனால் மிக மிக அற்புதமாக இருக்கும். தெய்வ கடாட்சம் பரிபூர்ணமாக உண்டு. குலதெய்வத்தினுடைய அருள் முழுமையாக உண்டு. மகான்களுடைய ஆசீர்வாதம் உண்டு. தெய்வ கடாட்சத்தினாலும் அதிர்ஷ்டத்தினாலும் நீங்கள் நினைத்தது நினைத்தபடி பல காரியங்கள் நடக்கும் என்பது மிக தெளிவான உண்மை. விருச்சிக ராசிக்கு ராசிநாதனே வருட ஆரம்பத்தில் ஏழிலிருந்து உங்கள் ராசியை பார்ப்பதினால் உங்களுடைய மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம், பேர், புகழ் என்று மிக மிக அற்புதமாக இருக்கும். குறிப்பாக உங்கள் செயல்பாடு மிக மிக அற்புதமாக இருக்கும். யாரால் முடிக்க முடியாததை நீங்கள் முடித்து மிகப்பெரிய பேர், புகழ், அந்தஸ்தை அடைவீர்கள். சிலருக்கு மிகப்பெரிய பதவியும் தலைமை தாங்கக்கூடிய பதவியும் இந்த வருடம் சில பேர் ஈடுபட்டிருக்கின்ற துறையில் வரும் என்பது விகாரி வருட பலன் விருச்சிகத்துக்கு தெளிவாக தெரிவிக்கிறது. அது மட்டுமல்லாமல் வருட ஆரம்பத்திலே இரண்டிலே குரு பகவான் இருக்கின்றார். அவர் பத்து கூடிய சூரியனையும் பத்தாம் வீட்டையும் பார்ப்பதினால் சிலர் புதிய முயற்சியில் ஈடுபடலாம், புதிய தொழிலில் ஈடுபடலாம். ஏற்கனவே தொழிலில் இருப்பவர்கள் கொடி கட்டி பார்க்கலாம். புதிதாக வேலை தேடுபவர்களோ புதிய தொழிலை ஆரம்பிப்பவர்களோ அதில் வெற்றி கொடியை நாட்டலாம் என்பதும் மிக தெளிவாக தெரிகிறது. தன வருவாய் இந்த ஆண்டு மிக மிக அற்புதமாக இருக்கும். உங்கள் குடும்பத்தில் சந்தோஷம் பொங்கும். நினைத்தது நினைத்தபடி காரியங்கள் நிறைவேறும். சிலருக்கு இன்ப சுற்றுலாவும் ஆன்மீக சுற்றுலாவும் அற்புதமாக அமையும். மகான்களுடைய ஆசீர்வாதமும் தீர்த்த யாத்திரையும் குலதெய்வத்தினுடைய அருளும் பரிபூர்ணமாக கிடைக்கும். தந்தையினுடைய ஆசீர்வாதமும் தந்தையினுடைய உறவினர்களும் பல வகையில் உங்களுக்கு ஆதாயம் உண்டு. தந்தையால் பல பேருக்கு பதவிகளோ அல்லது பணமோ அல்லது சொத்துக்களோ வருவதற்கும் மிக மிக அற்புதமாக வாய்ப்பு உள்ளது. ஆக விகாரி வருட பலன் விருச்சிக ராசிக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்ட மாதமாகவும் தொழில்துறையில் சாதனை படக்கக்கூடிய வருடமாகவும் தன வருவாய் உள்ள வருடமாகவும் அமையும் என்பது விருச்சிக ராசிக்கு விகாரி வருட பலன் மிக மிக அற்புதமாக உள்ளது. விகாரி வருட தமிழ் புத்தாண்டன்று நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை அந்த வருட பலனை பற்றியும் பஞ்சாங்கங்களுடைய மகிமை பற்றியும் தெளிவாக பேசியுள்ளோம். நீங்கள் அதை கட்டாயம் இந்த ஐ பட்டனை அழுத்தி பார்த்துக் கொள்ளவும். எல்லா வகையிலும் உங்களுக்கு நன்மையை தரும் என்பது அதன் மூலம் நீங்கள் அறிந்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.